ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கணேசா சரணம்.
அத்தியாயம் 7. ஓம் தத்தாத்ரேயாய வித்மஹே யோகீஸ்வராய தீமஹி தன்னோ தத்த பிரஜோதயாத். விஷ்ணு தத்தரும் ஸ்ரீ தத்தாத்ரேயரும். முன்னொரு காலம் விஷ்ணுதத்தன் என்ற ஒரு நல்ல அந்தணன் தன் மனைவியுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருந்தான். வேத ஒழுக்கங்களை கடைபிடித்த வண்ணம் மனதில் கடவுள் பக்தி நிறையவே கொண்டு வாழ்ந்து வந்தவன். அவனுடைய நல்ல நடத்தையைக் கண்டு அனைவரும் அவனிடம் பெரிதும் மரியாதை கொண்டு இருந்தனர். அவன் வீட்டுக்கருகில் ஒரு புளிய மரம் இருந்தது. புளிய மரங்கள் பேய் பிசாசுகள் வசிக்கும் என்று நம்புவார்கள். அது உண்மை என்பது போல அந்த மரத்திலும் ஒரு பிசாசு வசித்து வந்தது. தினமும் தினமும் பூஜை புனஸ்காரங்களை முடித்த பின் விஷ்ணுதத்தன் அங்கு வந்து நெய்வேத்தியம் செய்த அன்னத்தில் சிறிது அன்னத்தை ஏதாவது பிராணிகள் சாப்பிடட்டும் என்று எண்ணி அந்த மரத்தின் அடியில் கொண்டு வந்து வைத்த பின்னர் உணவு அருந்துவது வழக்கம். தினமும் நடக்கும் ஒரு நியமம் அது. அந்த மரத்தின் கீழ் அவன் கொண்டு வந்து வைக்கும் அன்னத்தை அவன் சென்ற பின் புளிய மரத்தில் இருந்து அந்த பிசாசு வந்து சாப்பிட்டுவிடும். ஆனால் விஷ்ணுதத்தனுக்கு தான் வைத்துவிட்டு போகும் உணவை பிசாசுதான் சாப்பிடுகின்றது என்ற விவரம் தெரியாது. விஷ்ணுதத்தன் கொடுத்து வந்த உணவினால் அவனுக்கு அது எந்த கெடுதலையும் செய்வது இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு அது நிறைய தொல்லைகளை கொடுத்து வந்தது. நாட்கள் செல்ல செல்ல விஷ்ணுதத்தன் கொடுத்த உணவை அருந்திய அதற்கும் அவனைப் போலவே நல்ல குணங்கள் தோன்றலாயின. தான் பிறருக்கு கொடுக்கும் தொல்லைகள் தவறு என்று தோன்றியது. தான் செய்து வந்த தீய காரியத்தை விட்டுவிட்டது மட்டும் அல்லாமல் தனக்கு உணவு தந்து வரும் விஷ்ணுதத்தனுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என நினைத்தது. தானோ ஒரு பிசாசு. எப்படி செய்வது? பல நாட்கள் அது பற்றி யோசித்த பின் ஒரு நாள் மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு உணவு கொண்டு வந்து அந்த மரத்தின் கீழ் வைத்து கொண்டு இருந்த விஷ்ணுதத்தன் முன் திடீரென்று சென்று தன் உருவத்தை காட்டியபடி நின்றது. அது மட்டுமல்ல, விஷ்ணுதத்தன் சுதாரித்து கொள்ளும் முன்பே அவனிடம், ஐயா, உனக்கு என்ன உதவி வேண்டும் என்னிடம் கேள், செய்கிறேன் என்றது. விஷ்ணுதத்தனுக்கு ஒரே வியப்பு. ஒரு பிசாசு வந்து நம்மிடம் என்ன வேண்டும் கேள் என்று கூறுகின்றதே. ஆச்சரியத்தில் நின்றவனிடம் மீண்டும் கூறியது அது, பயப்படாதே அந்தனா, நான் உன் உப்பை தின்று வளர்ந்தவன். உன்னை எதுவும் செய்து விடமாட்டேன். இது சத்தியம். உனக்கு என்ன வேண்டும் என்று கேள். என்னால் முடிந்தவரை அதை நிறைவேற்றி தருகின்றேன். பிசாசு இத்தனை கூறுகின்றதே, சத்தியம் வேறு செய்கிறதே, உண்மையாக இருக்குமோ? சரி, உண்மையோ பொய்யோ, அதனிடம் என்ன வரம் கேட்பது? இப்படியாக எண்ணியவாறு தன் மனைவியுடன் அது குறித்து கேட்டு ஆலோசித்த பின் மறுநாள் தனக்கு என்ன தேவை என்று வந்து கூறுவதாக சொல்லிவிட்டு சென்றான். இரவு முழுவதும் அவனும் அவனுடைய மனைவியும் அது குறித்து ஆலோசித்தனர். அவர்களுக்கு நெடுநாளாகவே மனதில் ஒரு ஆசை இருந்தது. தாங்கள் வசிக்கும் பகுதியின் எங்கேயோ ஒரு இடத்தில்தான் ஸ்ரீ தத்தாத்ரேயர் இருப்பதாக கேள்விப்பட்டு இருந்தனர். மாபெரும் யோகியான அவரை சந்தித்து ஆசி பெற பலமுறை முயன்றும் பல்வேறு இடங்கள் சென்றும் இன்று வரை அவரை பார்க்க முடியவில்லை. ஆகவே அந்த பிசாசின் உதவி பெற்று அவர் இருக்கும் இடத்துக்கு தங்களை அழைத்துச் செல்லும்படி கூறலாம் என முடிவு செய்தனர். மறுநாள் தன் எதிரில் மீண்டும் வந்து நின்ற பிசாசிடம், உன்னால் முடிந்தால் எனக்கு தத்தாத்ரேயரின் தரிசனம் கிடைக்க வழி சொல்ல முடியுமா? அந்த உதவி செய்தால் மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை என கேட்டார். ஸ்ரீ தத்தர் பெயரை கேட்டதுமே பயந்து அலறி துடித்தது அந்த பிசாசு. அந்தணரே, என்னிடம் என்ன உதவி கேட்கிறாய்? உன்னை இந்நாள் வரை புத்திசாலி என நான் நினைத்தேனே, அதை தவறு என்று காட்டுவது போல என்னை போய் தத்தாத்ரேயரிடம் அழைத்து போவாயா என்று கேட்கின்றாயே, அது நடக்கக்கூடிய காரியமா? என்னை போன்றவர்கள் அவர் எதிரில் போய் நிற்க முடியுமா என யோசித்தாயா? அவர் என்னை பொசுக்கி விட மாட்டாரா? போகட்டும், வேறு ஏதும் வேண்டுமானால் கேள், தருகின்றேன் என்றது. விஷ்ணுதத்தனுக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று தோன்றியது. வேத முறைகளில் தங்களுடைய வாழ்க்கை அமைதியாக ஓடிக்கொண்டு இருக்கையில் லௌகீக வாழ்விற்கு என்ன வேண்டும் என்று எண்ணிய பின், பரவாயில்லை, விட்டுவிடு. நான் ஏதோ கேட்டுவிட்டேன் என்பதால் அதை நிறைவேற்ற முடியவில்லை என வருந்தாதே. நீ இப்படி கேட்டதே கூட எனக்கு ஏதோ உபகாரம் செய்துவிட்டதாக நினைக்கின்றேன். ஆகவே மனம் வருந்தாமல் திரும்பிச் செல். எங்களுக்கு வேறு எந்த தேவையுமே இனி இல்லை. ஏதோ தத்தாத்ரேயரை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது, அதனால்தான் கேட்டேன். விட்டுவிடு என்று கூறிவிட்டு வீட்டிற்கு திரும்பிச் செல்ல துவங்கியவனை தடுத்து மீண்டும் அழைத்தது அந்த பேய். தனக்கு அத்தனை நாட்களும் உணவு தந்தவனுக்கு வாக்கு கொடுத்த பின் முடியாது என்று திருப்பி அனுப்புவது தவறல்லவா என சங்கடப்பட்டு கூறியது. அந்தணரே, என்னால் முடியுமோ முடியாதோ பரவாயில்லை. நீ கேட்டுவிட்டதினால் உனக்காக ஒரு காரியம் செய்கின்றேன். எங்காவது ஸ்ரீ தத்தாத்ரேயர் கண்களில் தென்பட்டால் அவர் இருக்கும் இடத்தை உடனே வந்து உனக்கு தெரிவிக்கின்றேன். ஆனால் அங்கு என்னால் வர முடியாது. தூரத்தில் இருந்து அவரை அடையாளம் காட்டுகிறேன். நீதான் அவரிடம் சென்று சரணடைய வேண்டும். ஒன்றை கவனத்தில் பதித்துக்கொள். ஸ்ரீ தத்தாத்ரேயர் லேசில் காட்சி அளிக்க மாட்டார். அவரை அடையாளம் கண்டு கொள்வதும் எளிதல்ல. அவர் ஒரு மாயாவி. எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் இருப்பார். ஆகவே புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டு நீதான் அவரை பிடித்து கொள்ள வேண்டும் என கூறிய பின் சென்றுவிட்டது. சரி, நீண்ட நாட்களாக நம் மனதில் இருந்த ஆசை அதன் மூலமாவது நிறைவேறுகிறதா பார்க்கலாம் என்று எண்ணியவாறு விஷ்ணுதத்தன் போய்விட்டான். சிறிது நாள் சென்றது. ஒரு நாள் அந்த பேய் விஷ்ணுதத்தனிடம் ஓடி வந்து உடனே தன்னுடன் வருமாறு கூப்பிட்டது. அதனுடன் சென்ற விஷ்ணுதத்தனிடம் சற்று தூரத்தில் இருந்த ஒரு இறைச்சி கடையை காட்டி, அதோ அங்கு செல், ஸ்ரீ தத்தாத்ரேயர் புலப்படுவார் என்று கூறிவிட்டு அங்கிருந்து ஓட்டம் எடுத்தது.
விஷ்ணுதத்தனால் அந்த இறைச்சியின் நாற்றத்தை சகித்து கொள்ள இயலாமல் போயிற்று. அதனால் சற்று தூரத்தில் இருந்தே அங்கு நோக்கினான். சிலர் வந்து இறைச்சியை வாங்கிக் கொண்டு இருந்தனர். பின் வெகு நேரமாக ஒரு கந்தல் உடை உடுத்தியும் கண்கள் சிவப்பேறி கள்ளை குடித்திருந்த ஒருவன் மட்டும் அங்கேயே நின்று கொண்டிருந்ததைக் கண்ட விஷ்ணுதத்தன் அருவருப்புடன், இருக்கும் அவனா தத்தராக இருப்பார்? சே சே, நான் அந்த கேடுகெட்ட பிசாசை நம்பி இப்படிப்பட்ட ஆச்சாரமற்ற இடங்களில் வந்து நின்றது கூட பாவம் என மனதில் சந்தேகப்பட்ட வண்ணம் வெறித்து பார்த்து கொண்டு இருக்கையிலேயே அவர் கண் எதிரிலேயே அந்த கந்தல் உடை உடுத்தி இருந்தவன் மறைந்து விட்டான். அடடா, எங்கு போய்விட்டான் அந்த கந்தல் உடை உடுத்தியிருந்தவன் என்று நினைத்தவாறே அங்கும் இங்கும் பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தவன் முன் வந்து நின்றது அந்த பிசாசு. அந்தனா, நான் உனக்கு முன்னரே கூறினேன் அல்லவா, ஸ்ரீ தத்தர் ஒரு மாதிரியான ஆள். அவர் பக்தர்களை பரீட்சிக்க எந்த வேடத்திலும் வருவார் என. நீ இன்று உன் கண் முன் நின்றவரை கோட்டை விட்டு விட்டாயே, பரவாயில்லை, இன்னொரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கலாம் என்று சொல்லிவிட்டு சென்றுவிட்டது. விஷ்ணுதத்தன் மனம் வருந்தி வீடு திரும்பினான். இன்னும் சில நாட்கள் கழிந்தன. அந்த பேய் திடீரென்று வந்து உடனே தன்னுடன் வருமாறு அவரை அழைத்தது. சாலையில் சில நாய்கள் குரைத்தபடி பின்தொடர்ந்து கொண்டிருக்க ஒரு பிச்சைக்காரன் தூரத்தில் சென்று கொண்டு இருந்தான். தூரத்தில் இருந்தவாறே அவனை காட்டிய பிசாசு, போ, போய் அவரை பிடித்துக்கொள், அவர்தான் ஸ்ரீ தத்தாத்ரேயர் என்று கூறிவிட்டு ஓடிவிட விஷ்ணுதத்தனும் அந்த பிச்சைக்காரனிடம் முன் சென்று அவரை விழுந்து வணங்கினான். தன்னை வந்து வணங்கியவனை தன் கையில் இருந்த ஒரு கம்பியால் அடித்தார். ஓடிப்போடா பரதேசி பயலே, என்னை வந்து ஏன் தொந்தரவு செய்கின்றாய் என்றவாறு கத்திக்கொண்டே பயங்கரமாக அடிக்கலானார் அந்த பிச்சைக்காரர் உருவில் இருந்த ஸ்ரீ தத்தர். ஐயோ என அலறிக்கொண்டு எழுந்த விஷ்ணுதத்தன் வலி பொறுக்க முடியாமல், போதுமடா சாமி, அந்த பிசாசை நம்பிக்கொண்டு இங்கு வந்தால் முன்பின் தெரியாத இவன் என்ன ஏது என்று கேட்காமலேயே நம்மை இப்படி அடிக்கிறானே, இனி வேண்டாம் இந்த பைத்தியக்காரத்தனம் என்று வலி தாள முடியாமல் கத்தியபடி வீட்டிற்கு ஓடி வந்து தன் மனைவியிடம் விவரம் கூறிய பின், நமக்கு உள்ள மகிழ்ச்சியே போதுமம்மா, இனி நாமும் முன் போலவே நம் பாடு உண்டு நாம் உண்டு என்று இருந்து விடலாம். என்னால் இப்படி முன்பின் தெரியாத மூடர்களிடம் சென்று அடிவாங்க முடியாது என்று கூறிவிட்டு வலி தாங்க முடியாமல் படுத்து உறங்கினார். இரவு நல்ல உறக்கம். அப்பொழுது விஷ்ணுதத்தருக்கு மனதில் துயரம் எழுந்தது. என்ன பைத்தியக்காரத்தனம் இது? ஒருவேளை நான் தான் தவறு செய்து விட்டேனோ? இது என்ன பாழாய் போன உடம்பு? அவன் அடித்ததும் ஏன் அடித்தாய் என்று கூட கேட்காமல் பேடி போல் எழுந்து ஓடி வந்து விட்டேனே. ஒருவேளை அந்த நாடகமும் ஸ்ரீ தத்தர் வேண்டும் என்றே போட்டாரோ? இன்னும் அடி பரவாயில்லை என்று கூறிவிட்டு அவரை பின்தொடர்ந்து சென்றிருந்தால் ஒருவேளை தத்தரை சந்தித்து இருப்பேனோ என மனம் எண்ணியது.
மறுநாள் காலை உணவு படைக்கும் நேரத்தில் மீண்டும் அந்த பிசாசு வந்தது. அந்தனா, என்ன காரியம் செய்துவிட்டாய் நீ? தத்தர் அத்தனை சமீபத்தில் சென்று கூட உன் புத்தியை உபயோகிக்காமல் அவர் அடித்ததும் பேடி போல ஓடி வந்து விட்டாயே. நான் எத்தனை முறை கூறினேன், ஸ்ரீ தத்தர் தன்னிடம் வருபவர்களை நன்கு சோதித்த பின்தான் அவர்களுக்கு காட்சி தருவார் என்று. போகட்டும், நான் வாக்கு தந்தபடி கடைசியாக இன்னும் ஒரே ஒரு முறை அவரை அடையாளம் காட்டுகின்றேன். அதிலும் நீ அவரை பிடித்து கொள்ளாவிடில் உனக்கு தத்தரின் பாக்கியம் இல்லை என்றுதான் கருத வேண்டும் என கூறிவிட்டு சென்றுவிட்டது. இன்னும் சில நாட்கள் சென்றது. தினமும் அந்த பிசாசு வரும் என எதிர்பார்த்து காத்திருந்தார் விஷ்ணுதத்தன். ஒரு நாள் வழக்கம் போல் வந்தது அந்த பிசாசு. சீக்கிரம் வா, உனக்கு அவரை காட்டுகின்றேன் என கூறிய பின் தன்னுடன் விஷ்ணுதத்தனை அழைத்துச் சென்றது. தூரத்தில் ஒரு பரதேசி போல் தோற்றம் தந்து கொண்டிருந்தவன் இறந்து கிடந்த கழுதை ஒன்றின் இறைச்சியை எடுத்து பறவைகளுக்கு போட்டபடியும் அந்த மிருகத்தின் தோலை உரித்து பக்குவப்படுத்தி கொண்டும் இருந்ததை கண்டான் விஷ்ணுதத்தன். அந்த பரதேசிதான் ஸ்ரீ தத்தர் என்று கூறிவிட்டு ஓடிவிட்டது அந்த பிசாசு. மனதில் திடம், என்ன வேண்டுமானாலும் வரட்டும், இன்று அவரை விடக்கூடாது என்று
தீர்மானத்துடன் அவன் எதிரே சென்று சுவாமி சரணம் என இருமுறை கூறிவிட்டு அவர் பாதங்களில் விழுந்து அவர் பாதங்களை கெட்டியாக பற்றி கொண்டான். தன் கால்களை பற்றி கொண்டு இருந்த அவனை எட்டி உதைத்தார். திரும்ப திரும்ப வந்து தன் கால்களை பற்றி கொண்டு தத்தா சரணம் தத்தா சரணம் என கூறிக்கொண்டு இருந்தவனை எத்தனை வேகமாக அடித்தும் தத்தா தத்தா என கதறியவாறு அவர் கால்களை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தபடி வலியை தாங்கிக் கொண்டு இருந்தான் விஷ்ணுதத்தன். எழுந்திரி மகனே, உனக்கு என்ன வேண்டும் என்று இதமான வார்த்தைகள் மேலிருந்து வர வலிகள் மறைந்து போக அண்ணாந்து பார்த்த விஷ்ணுதத்தனுக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. அற்புதமான தோற்றத்தில் காட்சி தந்தபடி நின்று கொண்டிருந்தார் ஸ்ரீ தத்தாத்ரேயர். அவரை சுற்றி எந்த மிருகமும் நாய்களும் இல்லை. பன்னீர் பூக்களின் மணம் மூக்கை துளைத்தது. தேவா சரணம் தேவா சரணம் என கூறியவாறே மனம் திருப்தி தரும் அளவில் அவரை வலம் வந்த பின் அவர் எதிரில் வந்து நின்றான் விஷ்ணுதத்தன். பித்து பிடித்தவன் போல் அவரிடம் எதையெதையோ கூறிக்கொண்டு இருந்தவரை சாந்தப்படுத்தினார் ஸ்ரீ தத்தர். உனக்கு என்ன வேண்டும் என மீண்டும் கேட்டார் ஸ்ரீ தத்தர். சற்று நேரம் யோசித்தவன் வீட்டிற்கு சென்று மனைவியை கேட்டுவிட்டு சொல்கின்றேன் என கூறுவது மடத்தனம் என நினைத்தான். வந்தது வரட்டும் என முடிவாக அவரிடம் ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டான். சுவாமி, நாளைக்கு என் தந்தைக்கு திவசம். நீங்கள் அங்கு வந்து உணவு அருந்த வேண்டும். சுவாமி எந்த விதமான உணர்ச்சிகளையும் காட்டாமல் சரி வருகிறேன் என்று கூறிவிட்டார். பரம சந்தோஷம் விஷ்ணுதத்தனுக்கு. நம் வீட்டில் உணவு அருந்த ஸ்ரீ தத்தர் வருகின்றார் என்ற மகிழ்ச்சி மேலிட வீட்டிற்கு ஓடிச் சென்று மனைவியிடம் அதை சொல்ல அவளும் பைத்தியம் பிடித்தவள் போல் ஆகி அவருக்கு என்ன சமைக்கலாம், எப்படி பரிமாறலாம் என்றெல்லாம் எண்ணியவாறு மனக்கோட்டைகள் கட்டியபடி இரவு முழுவதும் தூங்காமல் கணவருடன் அது குறித்து பேசிக்கொண்டிருந்த பின் உறங்கினர். மறுநாள் காலை திவசம் முடிந்தது. சாப்பிட வருகிறேன் என்பவர் வந்திருப்பாரா என பார்க்க வெளியே வந்தவன் முன் நின்றார் ஸ்ரீ தத்தர்.
வந்துவிட்டார் தத்த பகவான் என்ற மகிழ்ச்சி மேலிட இலை போட்டு பரிமாற ஆயத்தம் ஆனவளிடம் ஸ்ரீ தத்தாத்திரேயர் கேட்டார், ஆமாம், திவசத்திற்கு சாப்பிட 2 பிராமணர்கள் வேண்டுமே, இன்னொரு பிராமணர் எங்கே? விஷ்ணுதத்தன் அதிர்ந்து போனான். இன்னொரு பிராமணரை இப்போது போய் எங்கு தேடுவது, எப்படி அழைப்பது? இதோ மனைவியிடம் அவள் யாரை கூப்பிட்டு இருக்கின்றாள் என கேட்டுச் சொல்கின்றேன் என்று உள்ளே சென்று மனைவியிடம் விவரம் கூற அவளும் ஒரு கணம் திகைப்புற்றாலும் வருவது வரட்டும் என எண்ணியவாறு கண்களை மூடியபடி சூரிய பகவானிடம் பிரார்த்தனை செய்தாள். அவரிடம் நீங்கள்தான் பிராமணனாக வந்து எங்கள் சங்கடத்தை தீர்க்க வேண்டும் என்று வேண்டினாள். கற்புக்கரசி அழைத்தால் செல்லாமல் இருக்க முடியாது என்பதால் அவள் முன் மற்றொரு பிராமணராக வந்து நின்றார். அடடா, தத்தருடன் அமர்ந்து சாப்பிட நான் அல்லவா கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என மிகவும் மகிழ்ச்சியோடு கூறியவர் உடனே சென்று இரண்டாவது பிராமணராக ஸ்ரீ தத்தர் பக்கத்தில் அமர்ந்து கொண்டார். முதல் பரீட்சையில் தேறிவிட்டான் விஷ்ணுதத்தன். அடுத்த சோதனையை துவக்க வேண்டும் என எண்ணிய ஸ்ரீ தத்தர் மீண்டும் கூறினார், கேட்க மறந்துவிட்டேனே விஷ்ணு, இலையில் சாப்பிட யார் வருகிறார்கள்? மீண்டும் ஒரு குழப்பம். இம்முறை அவன் மனைவி சற்றும் தயங்காமல் அக்னி தேவனையே வேண்டிக் கொண்டாள். அவள் சமைத்த அடுப்பில் இருந்தே வெளிவந்த அக்னி பகவானிடம் தங்கள் சங்கடத்தை கூறவும் அவர், கரும்பு சாப்பிட கூலியா? தத்தாத்திரேயருடன் அமர்ந்து சாப்பிட வேண்டும் எனில் அதற்கு நான் அல்லவா கொடுத்து வைத்திருக்க வேண்டும், நான் வந்து சாப்பிடுகின்றேன் என பிராமணன் உருவில் வந்து இலையில் அமர்ந்தார். ஸ்ரீ தத்தர் முகத்தில் புன்சிரிப்பு. இப்படிப்பட்ட திவசமே நடந்தது இல்லை என்று கூறும்படி அமைந்தது அது. சாப்பிட்ட பின் மனம் மகிழ்ந்த ஸ்ரீ தத்தர் அவனுக்கு, நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நடைபெற உனக்கு ஒரு மந்திர உபதேசம் செய்கின்றேன் என கூறிவிட்டு அவருக்கு ஒரு மந்திரம் சொல்லி தந்த பின் அனைவரும் சென்று விட்டனர். அவர்கள் சென்ற பின் தங்களுடைய சுயநிலைக்கு திரும்பிய அந்த தம்பதியினர் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இப்படியாக வேறு எந்த விதமான காரியமும் செய்யாமல் நற்பண்புகளுடன் மட்டுமே வாழ்ந்து கொண்டு தன் கர்மங்களை முறைப்படி செய்து கொண்டிருந்து நல்பக்தியுடனும் தெய்வ நினைவுகளுடன் மட்டும் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த தம்பதியினருக்கு தத்தரின் அருள் கிடைத்ததில் வியப்பு ஏது? காலம் சென்று கொண்டு இருந்தது. தத்தரிடம் அத்தனை வரங்கள் பெற்று இருந்தும் விஷ்ணுதத்தனுக்கு இருமாப்பு இல்லை. அந்த தம்பதியினர் நடத்தையிலும் எந்த மாற்றமும் இல்லை. அவரிடம் இருந்து கிடைத்த வரத்தினை துஷ்பிரயோகம் செய்யவில்லை. எப்பொழுதும் போலவே வாழ்க்கை தொடர்ந்து கொண்டு இருந்தது. அப்போது அவர்கள் இருந்த கிராமத்திற்கு சற்று தள்ளியிருந்த ஒரு கிராமத்தில் மிகவும் துக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தனர் ஒரு அந்தண தம்பதிகள். நன்றாக இருந்த அவர்கள் வாழ்க்கையில் சூறாவளி வீசுவது போல அந்த அந்தணன் சொல்ல முடியாத வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு விட்டான். அவன் மனைவியோ இன்னும் வயதுக்கு கூட வரவில்லை. அந்த காலத்தில் செய்யப்பட்டு வந்த குழந்தைகள் திருமணத்தில் அவனுக்கு குழந்தை பருவத்திலேயே மனைவியாகி தன் பெற்றோர்கள் வீட்டில் வசித்து வந்தவள் வயதுக்கு வந்ததும் தான் கணவனுடன் சேர்ந்து இருக்க அனுமதிப்பார்கள்.
ஒரு நாள் திடீர் என அவனுடைய பெற்றோர்கள் இறந்து விட்டமையால் அவனை கவனித்து கொள்ள ஆள் இல்லை. வயதுக்கு வந்ததும் தான் அங்கு போக வேண்டும் என்ற நியதியை உடைத்து எறிந்தாள். வியாதியினால் பீடிக்கப்பட்டு படுத்திருக்கும் கணவனுக்கு பணிவிடை செய்யவில்லை எனில் எதற்கு மனைவி என்ற பட்டம் வேண்டும்? உடல் சுகத்துக்கு மட்டும்தானா கணவன்? இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று அந்த இளம் வயதிலும் நிதானமாக சிந்தித்தாள். தன் பெற்றோர்களிடம் நியாயத்தை எடுத்து கூறிவிட்டு தானே அவன் வீட்டிற்கு சென்று அந்த இளம் பெண் அவனுக்கு சேவை செய்ய துவங்கினாள். அப்படிப்பட்ட சமயத்தில் எவரெவரோ அவளுக்கு விஷ்ணுதத்தனின் பெருமையை பற்றி கூறியதால் தன் கணவனை அவரிடம் அழைத்துச் செல்ல முடிவு செய்தாள். ஆனால் அவனால் செல்ல முடியாத அளவுக்கு உடல்நிலை கெட்டு இருந்தது அவனுக்கு. ஆகவே அவனுக்கு துணையாக தன் தந்தையை வீட்டில் வைத்துவிட்டு தனியாகவே விஷ்ணுதத்தனிடம் சென்று தங்களுடைய நிலைமையை குறித்து கூறி அழுதாள். வந்தவள் நிலையை கண்ட விஷ்ணுதத்தன் தன் ஞான திருஷ்டியால் அவனுக்கு வந்திருந்த வியாதி பற்றி அறிந்து கொண்டார். வந்திருந்த வியாதிக்கான காரணம் அவன் செய்திருந்த அளவற்ற பாவங்களே காரணம் என்பதினால் ஸ்ரீ தத்தர் கொடுத்த மந்திரத்தை பயன்படுத்தி உடனே அவனை குணப்படுத்தினாலும் மீண்டும் அவன் அந்த பாவங்களினால் வியாதியை திரும்பப் பெறுவான் என்று தெரிந்து கொண்டு வந்தவளிடம் அவற்றை விவரமாக எடுத்து கூறினார். அந்த பாவங்கள் துளைக்கப்பட்டால்தான் அவனுடன் இனிய வாழ்க்கை அமைத்து கொள்ள முடியும் என்று விவரமாக அவர் எடுத்துரைத்ததும் அந்த பதிவிரதை தன்னுடைய கணவன் குணமடைய தான் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருப்பதாக கூறியதால் 33 வருடங்கள் சில விரதங்கள் இருக்க வேண்டும் என்றார். முன்னரே கூறியபடி தன் கணவன் குணமடைய தான் என்ன வேண்டுமானாலும் செய்வதாக அவள் கூறியதால் அவளுக்கு அந்த விரதங்களை எடுத்து வைத்து தீட்சை தந்தார். கணவன் வீடு திரும்பி அவளும் அவற்றை முறைப்படி கடைபிடிக்க துவங்க விரதத்தின் ஒவ்வொரு பகுதியும் அவள் செய்து முடிக்க முடிக்க அவன் வியாதிகளும் அவற்றுடன் விலகத் துவங்க முற்றிலும் குணமடைந்து அந்த மங்கையுடன் சேர்ந்து இனிய வாழ்வை வாழத் துவங்கினான். தத்த மந்திர உபாசனையை ஸ்ரீ தத்தர் கூறியபடி பயன்படுத்தி தன்னால் முடிந்த அளவில் மக்களுக்கு சேவை செய்து வந்தார். அதை கண்காணித்து கொண்டே இருந்த ஸ்ரீ தத்தாத்ரேயர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விஷ்ணுதத்தனின் சக்தியை அவர் அறியாமலேயே பெருக்கிக் கொண்டு இருந்தார். அதுவே தத்தரின் பெருமைக்கு சான்று. ஆக தத்தரிடம் சரணாகதி அடைந்தவர்கள் வாழ்வில் வளம் மட்டுமல்ல நிம்மதியையும் பெறுவார்கள் என்பதில் ஐயம் இருக்க முடியுமா? தத்தரின் புகழை இப்படி கூறுவர். ஓ ஸ்ரீ தத்தாத்ரேயா, பேரானந்தத்தை தரும் சிவனும் கிருஷ்ணனும் ஆனவனே, நீ நிர்வாண கோலத்தில் இருந்தாலும் நீயே குழந்தையானவர், அமைதிக்கு வழிகாட்டுபவர், கடல் போன்ற விவேகத்தை தருபவர். எங்களுக்கு நீயே தேவன், கருணாமயி, எங்களை காத்து அருள்பவன். உன் நினைவோடு என்றென்றும் நாங்கள் வாழ்வதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும். திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பரா, திகம்பரா திகம்பரா ஸ்ரீ தத்த தேவா திகம்பரா. குருவின் திருவடி பணிவர், அமைதி பெறுவர். ஸ்ரீ தத்தாத்ரேயர் பாராயணம் நிறைவடைந்தது.